வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவது உறுதி. காரணம், இந்திய கூட்டணி கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை என்பதுதான். மோடி என்ற மலையை அசைக்க முடியாததற்கு காரணம் என்னன்னா, இந்திய கூட்டணி கட்சியின் பிரதமர் வேட்பாளர் தான். ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தினால்தான் வெற்றி பெற முடியும். காங்கிரசுக்கு மக்கள் ஓட்டு போடுவதற்கு முக்கிய காரணம் நேரு குடும்பம் என்பதால் தான். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை நிறுத்தினால் இருக்கிற ஓட்டும் சரியும். இதனால் தான் இந்திய கூட்டணி கட்சியிலிருந்து மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், நிதிஷ்குமார் போன்ற தலைவர்கள்லாம் வெளியேறிவிட்டனர். மேற்கு வங்காளத்தில் ராகுல் காந்தி அவர்கள் நடைப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அவர் கார் மீது கல்வீச்சு நடந்தது. இதிலே தெரிகிறது மேற்கு வங்காளத்தில் ராகுல் காந்திக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று. அவரவர்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு மாநிலத்தில் தனியாக நிற்க ஆசைப்படுகிறார்கள். காங்கிரஸ் கேட்கும் தொகுதிகளை மாநில கட்சிகள் கொடுப்பதில்லை. காங்கிரஸ் மேல் கூட்டணி கட்சிகளுக்கு என்ன கோபம்னா, பிரதமர் வேட்பாளராக கார்கே அவர்களை நிறுத்தியதால் தான். மக்களுக்கும் இந்த கார்கேவை நிறுத்தியது பிடிக்கவில்லை. அதிக தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கிவிட்டு வெற்றி பெறாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் மாநில கட்சிக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து மேற்கு வங்காளத்தில் இரண்டு இடம்தான் வெற்றி பெற்றது. இப்போது காங்கிரஸ் ம மம்தா பானர்ஜி அவர்களிடம் பதினஞ்சு தொகுதி கேட்டதால் தான் கூட்டணியிலிருந்து மம்தா பானர்ஜி அவர்கள் விலகினார். தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் திமுக தயவோடு காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும். இவர்கள் ஒரு பக்கம் அடித்துக் கொண்டாலும் பாஜகவின் வெற்றி ராமர் மூலம் உறுதியாகிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் பாஜகவில் அங்கம் வகிப்பார்கள் திமுகவில் உள்ள எம்பிக்கள். காங்கிரஸ் கரை சேரணும்னா ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தினால் மட்டுமே முடியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.